நண்பர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் பல நேரங்களில் நம்ம வருத்தப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய பேச்சை பல நேரங்களில் நம்ம கேட்காம போனதாக தான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு நாடுகள் வந்து பக்கத்தில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அந்த ரெண்டு நாட்டிலையுமே வந்து மக்கள் வாழ்க்கை முறை, தொழில் முறைன்னு எல்லாமே மாறுபட்டு இருக்கு. இந்த முதல் நாட்டினுடைய அரசன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு வந்து முக்கியமான சூழ்நிலைகளில் முடிவெடுக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இல்லாத காரணத்தினால ரெண்டாவது நாட்டுடைய அரசன் நட்புறவு அப்படிங்கிற பேர்ல உள்ள வந்து இந்த முதல் நாட்டுடைய மக்களுக்கான முடிவுகளையும் கட்டளைகளையும் வந்து அவன் விதிக்க தொடங்குறான். இப்படியே வந்து சில நாட்கள் நடந்துட்டே இருக்கு. கொஞ்ச நாட்கள் நகர நகர எல்லாமே தெரிஞ்சு தன்னுடைய அரசன் அமைதியா இருக்கிற காரணத்தினாலையும், இந்த நாட்டை பத்தி எதுவுமே தெரியாத இன்னொரு அரசன் வந்து கட்டளைகளை விதிச்சு இந்த மாதிரி முடிவுகளை கொடுப்பதன் காரணத்தினாலையும் மக்களுடைய வாழ்க்கை நிலை ரொம்பவே பாதிக்கப்படுது. அதுவே இன்னும் நாளாக நாளாக அவர்களுடைய வெறுப்பு அதிகமாகி அது மொத்தமா வந்து அந்த அரசன் கிட்ட திரும்பிடுது. நம்மளுடைய வாழ்க்கையிலும் பல நேரங்கள் இதுதான் நடந்துட்டு இருக்கு. இங்க அரசன் அப்படிங்கிறது நம்மளுடைய அறிவும் எண்ணங்களும். நம்மளை ஆட்சி செய்யறது நம்மளுடைய எண்ணங்களா இருக்கணுமே தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது. அதுக்காக வந்து யாரோட பேச்சையுமே கேட்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. கருத்துகளுக்கு எப்பவுமே கதவுகளை திறந்து வைங்க. எத்தனை கருத்துகள் வந்தாலும் தாராளமாக அதை ஏத்துக்குங்க, அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து எடுக்கக்கூடிய முடிவு நம்மளுடைய அரசன் எடுக்கிறதா இருக்கணும். சரியோ தப்போ நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளே எழுதுவோம். தப்பி தவறி கூட பேனாவை இன்னொருத்தர் கையில கொடுத்துடாதீங்க, கிறுக்கி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. நன்றி.